நாம் தமிழர் கட்சி இஸ்லாமிய சிறைவாசிகளுக்குக்காக எதற்காக மேடை போட வேண்டும் எதற்காக பேச வேண்டும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை இஸ்லாம் என்ற மார்க்கத்தை ஏற்ற தலைமை இல்லையே நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஜிம்மா மேடைகளில் திமுகவுக்கு வாக்கு சேகரிக்கக்கூடிய தலைமை இல்லையே ஆனாலும் சீமான் ஏன் இஸ்லாமிய சிறைவாசியின் விடுதலை கோருகிறார் என்றால் சிறைவாசிகளின் மொழியும் சீமானின் மொழியும் ஒரு மொழிதான் என்றுதான் உங்களுக்கு ஒன்றை நினைவூட்ட கடமைப்படுத்துகிறேன் இதுவரை இந்த இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை என்பது இஸ்லாமிய அமைப்புகள் இஸ்லாமிய ஜமாத்துகள் இஸ்லாமிய சமுதாய தலைவராரன் மட்டுமே அரங்கத்திற்குள் அடைபட்ட அரங்கத்திற்குள் பேசி கொண்டிருந்த ஒன்றை பொது சமூகத்தில் இஸ்லாமிய சிறைவாசி விடுதலை தமிழ் தேசிய இனத்தின் விடுதலை என்று பொது சமூகத்தில் பொது இடத்தில் பொது மேடையில் முழங்கிய ஒருவன் என்றால் எங்கள் செந்தமன் சீமான் மட்டும்தான் வேற யாரும் கிடையாது தொடர்ச்சியாக நீங்கள் நன்றாக உற்று நோக்குங்கள் திமுக மக்கள் கொடும் நாடு சித்தாக்கப்பட்டார்கள் இஸ்லாமியர்கள் சந்திக்கக்கூடிய எல்லா சிக்கல்களுக்குமான ஆணிவர் திமுக இந்த நாடு முழுக்கும் எல்லா தரப்பு மக்களும் சந்திக்கக்கூடிய எல்லா சிக்கல்களுக்கும் பொருளாதார சிக்கல்களுக்கும் காரணம் திமுக பதிமூணு நாட்களில் ஜெயலலிதா பிஜேபி ஆட்சியை கலற்றி இறங்கிவிட்டார் வைத்து ஆறு மத்திய அமைச்சர் பதவி காலம் நிலப்பரப்பில் ஆள விட்டது திமுக தான் இன்று அவர்கள் சிறையில் இருக்கிறார்கள் பொய் வழக்கு போட்டு ஸ்டாலின் அவர்களை உங்கள் அப்பா காலத்தில் பொய் வழக்கில் உள்ளே சென்றார்கள் உங்கள் காலத்தில் நீங்கள் கள்ள மௌனம் செய்தீர்கள் உங்கள் பிள்ளை காலம் வந்து விட்டது உங்கள் பிள்ளையின் பிள்ளை காலம் வந்து விட்டது ஆனாலும் அந்த சிறைவாசிகளுக்கு ஒரு விமோசனம் இல்லை சென்ற தேர்தலில் அண்ணன் சீமான் தொடர்ச்சியாக சிறைவாசி விடுதலை எடுத்தார் கோயம்புத்தில் எடுத்தார் நாகப்பட்டினத்தில் எடுத்தார் வேலூரில் எடுத்தார் தொடர்ச்சியாக எடுக்கும் பொழுது அந்த சிறைவாசி குடும்பத்திற்கு அழுத்தம் வந்தது நீங்கள் ஏன் சீமான் பின்னாடி செல்கிறீர்கள் நீங்கள் ஏன் சீமான் பக்கத்தில் நிற்கிறீர்கள் நீங்கள் சீமான் நாம் தமிழர் சென்றால் இந்த சிறைவாசி விடுதலை தாமதப்படுத்தப்படும் அமைப்பு நிர்வாகிகள் சமுதாய தலைவர் மனுக்கள் அரசியல் வியாபாரிகள் அந்த சிறைவாசி குடும்பத்தில் பேசியிருக்க கூடும் பேசியிருக்க கூடும் வந்திருப்பார்கள் அவர்கள் இந்த அழுத்தத்துக்கு பிறகு ஆட்சிக்கு வந்த திமுக இரண்டு வாக்குறுதிகள் கொடுக்கிறது எதிர்கட்சியா இருக்கும் பொழுது என்னது அப்பாவி சிறைவாசிகள் நாங்கள் விடுதலை செய்வோம் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் மூணு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை ஐந்து விழுக்காடாக மாற்றுவோம் ஐந்து விழுக்காடு நீ மாற்ற வேணாதான் மூணு புள்ளி அஞ்சு இன்னும் தரல பாயிண்ட்டு நைன் ஃபைவ்ல தான் இருக்கு ஒரு விழுக்காடு கூட இல்லை வெள்ளரிக்கை தர சொல்லவேனே இந்த அழுத்தத்துக்கு பிறகு என்ன பண்ணுது திமுக ஆட்சி கற்றுக்கு வந்த பிறகு முதலமைச்சர் அவர்கள் ஆதிநாதன் குழு சிறைவாசிய குழு என்ற ஒரு குழுவை போட்டார் அன்பான உறவுகளை அந்த குழு இன்றிலிருந்து நாலரை வருடம் ஆகிவிட்டது அந்த குழுக்கான ஆறு நபர்கள் வழிகாட்டு குழு அந்த நபர்களை தேர்ந்தெடுக்காத ஒரு குழு ஆதிநாதன் குழு யார் கேட்பார் முஸ்லிம்க்கு தலைவர் மக்கள் ஊர் ஊருக்கா ஜமாத்துகளை முழலாக்களை இஸ்லாமிய பெருமக்களை தலைவர் பெருமக்களை உலமாக்கல் பெருமக்களை கூட்டி கூட்டி இந்த வாக்குகள் எல்லாம் திமுகவுக்கு திமுக கேட்டுக்கொண்டிருக்கிறாரே ஒரே ஒரு முறை ரெண்டு சீட்டு வேணாம் சிறைவாசியில் விடுதலை வேணாம் ஒரு மானமுள்ள உள்ள தமிழனா அந்த நலத்துல ஒரு முறை இந்த இஸ்லாமிய சொந்தங்கள் வாழ்ந்து பாருங்க எவ்வளவு கஷ்டம் பாரு இன்னைக்கு இந்த அடுத்த மாதம் இந்த இந்த இன்னொரு ரெண்டு வாரத்தில் நோன்பு வர போகுது இருபத்தாறு பேருனா இருபத்தாறு ஹஜ்ஜி பெறுனா இருபத்தி இருபத்தாறு ஆண்டுகள் ஹஜ்ஜி பெறுனா இருபத்தாறு ஆண்டுகள் நோன்பு பெறுனா கொண்டாடவில்லை சிறை கொட்டடிகளை இருக்கிறார்கள் யார் அவர்களுக்கு விடுதலை வாங்கி தருவார் இந்த திமுகவா அதன் ஆதரவு கட்சிகளா கூட்டணி கட்சிகளா இல்லை இவர்கள் ஒருபோதும் உங்களுக்கானவர்கள் இல்லை உங்கள் வாக்கை மட்டும் வாங்கி கொண்டு உங்கள் வாழ்க்கையை நாசப்படுத்த வந்தவர்கள் சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு இருக்கு மாநில அரசு சிறைவாசிகளை விடுதலை செய்யக்கூடிய அதிகாரம் மாநில அரசு இருக்கு மாநில அரசு நெஞ்சில மாஞ்சார்ந்தா கூட சொல்றா சீமான் முதலமைச்சர் இருந்தா அடுத்த நாள் சிறைவாசிகள் வெளியே வருவாண்டா சத்தியம் என்று சொல்றேன் அல்லாமின் சத்தியம் என்றா இது சீமான் அடுத்த நாளை வெளியே விடுவான்டா மாநில அரசின் அதிகாரம் அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி காலத்திலே தருமபுரி பேருந்து வழக்கில் உள்ளவர்கள் அவன் ஆட்சிக்கு வந்து விடுதலை செய்தார்கள் லீலாவதி கொலை வழக்கிலே திமுக ஆட்சிக்கு வந்து விடுதலை செய்தது எவன் ஆட்சி காலத்தில் இந்த இஸ்லாமிய சொந்தங்கள் விடுதலை செய்யப்படவில்லைடா இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நீ குனிஞ்சு குனிஞ்சு போயிட்டு இருப்பேன் என்ன முட்டி போட்டு வாழ்வதல்ல மார்க்கம் முழங்க வேண்டும் அநீதிக்கு எதிராக முழங்க வேண்டும் இந்த இருக்கிறானே பள்ளி பாபா தன் பாதை கொள்கையை மாற்றிக் கொள்ளாதவன் கொள்கை மாறிச்சுடா தலையில தூக்கி வச்சன கீழே போட்டு மிதிச்சாண்டா ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் என்ன நெஞ்சில உதஞ்ச எதிரி கருணாநிதியை முதுகுல குத்துன துரோகின்னு சொன்னான் அந்த புள்ளியில உங்களுக்கான அரசியல் பயணத்தை நீங்கள் தொடங்கி இருந்தால் இன்னும் அந்த சிறைவாசிகள் சிக்கல் இல்லை உனக்கு தேவை எரிக்க சந்தன கட்டை இல்ல உனக்கு தேவை நோம்பு கஞ்சிக்கு அரிசி அல்ல உனக்கு தேவை உளமாக்கல் உயர்வு ஊதியம் அல்ல உனக்கு தேவை உளமாக்கல் ஸ்கூட்டி வாங்குவதற்கு மானியம் அல்ல எனக்கு தேவை சலுகை அல்ல உறுமை சிறைவாசி என்பது பிச்சை அல்ல அது ஒரு தேசிய இனத்தின் உரிமை இந்திய சிறைச்சாலை சட்டத்தின் உரிமை உரிமையை கேட்டு போராடுறோம் ஒரு ஒரு கட்சி ஒரு அரசியல் கட்சி இந்த தலைப்பை இப்படி ஓட்டு ஒரு கூட்டத்தை காமிக்க சொல்லு இப்படி பேசுற நாங்க தான் உனக்கு பிஜேபி நாங்க கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம் நாற்பதனாயிரம் பெண்களை கடத்தி மதம் வரக்கூடிய ஒரு படம் கேரளா தடை செய்து கர்நாடகா தடை செய்து இந்திய மாநிலங்கள் அத்தனை தடை செய்து உங்கள் திராவிட மாடல் முதலமைச்சர் அவர்கள் அன்றைய டிஜேபி அஜா மரியாதக்குறை சைலேந்திர பாபு தலைமையில் பாதுகாப்பு கொடுத்து தியேட்டர் நீ ஓட விட்டாய் அதை தடுத்து நிறுத்தியது சீமானின் படைகள் தானடா சொல்லி பார்த்தம் கேட்கவில்லை அண்ணன் சீமன் அறிக்கை விட்டார் கேட்கவில்லை அவன் தம்பிமார்கள் டிக்கெட்டு வாங்கி கொண்டு தியேட்டர் அனுகரத்தில் உட்கார்ந்து திரையை கிழித்த பொழுது இது பேச்சல்ல வீச்சு என்று பயந்து நிறுத்தினான் அடுத்து பிபிஎஸ் பிபிசியோட ஆவணப்படம் படம் குஜராத் அந்த படத்தை திரையிட நீ அனுமதிச்சியா திமுக அனுமதிச்சியா அந்த படத்தை திரையிட தட அந்த படத்தை தமிழாக்க மொழிமாற்றம் செய்து தமிழ்நாடு எங்க அரங்குகளில் திரையிட்ட ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான் நாங்களடா பிஜேபியோட பி டிமே நாங்களா பிஜேபியோட பி டிமே உனக்கு தேவை அரசியல் அதிகாரம் அரசியல் அதிகாரத்தை நோக்கி நீ நகரு நேற்று பார்க்குற ஒரு சின்ன இணையத்தில் ஒரு வரல வருது ஒரு இஸ்லாமியர் கட்சி வைத்துக்கிற ஒரு தம்பி அதில் ஸ்டாலின் சொல்கிறாரு இந்த தம்பிக்கு நெஞ்சில் இடம் இருக்கு உனக்கெல்லாம் சீட்டு தர மாட்டான் நெஞ்சில் இடம் இருக்கு திராவிட தலவாணி பஞ்சில் இடம் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு போயிட்டே இருப்பான் உனக்கெல்லாம் சீட்டு கிடையாது அண்டி பிழைப்பதை விட நக்கி வாழ்வதை விட ஒரு நாள் ஒரு கோலையின் தலை கிரீடமாக இருப்பதை விட ஒரு வீரனின் கால் செருப்பாக இருந்து விட்டு போகலாம் இருநூறு ஆண்டுகள் ஆடாக வாழ்வதை விட ஒரே ஒரு நாள் புலியாக இருந்து விட்டு போகலாம் வாருங்கள் சொந்தங்களே உங்களை அணைத்துக் கொள்ள பன்னெண்டு கோடி தமிழ் தேசிய இனம் இருக்கிறது வாருங்கள் எனக்கெல்லாம் பிரச்சனை இல்லை அண்ணா ஒவ்வொரு முறையும் என்ன தேர்தல் காலத்தில் நிறுத்துறாரு தேர்தல் காலத்தில் நிறுத்துறாரு தோத்தாலும் தமிழ் முஸ்லிமாக பெருமையோடு தோற்பேன் நீ வெற்றி பெற்றாலும் திராவிட முனாபிக்காக தான் வெற்றி பெறுவ திராவிட பெருமையுடன் தோப்போ நாங்கள் வா இந்த கட்சி தான் எல்லாவற்றிற்கு தீர்வு ஆக சிறந்த அனுமருந்த எந்த இடத்துலயும் உனக்கு நிக்கல இன்றும் இன்று தமிழ்நாட்டில் ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஆறு அரசு பள்ளிக்கூடங்களில் அரசு உதவி பெறும் பள்ளிக்கூடங்களில் ஆர் எஸ் எஸ் சாகா பயிற்சி நடக்குது ஒரு இஸ்லாமிய தலைவர் உனக்கு கேட்க முடியுமா முடியாது ஏன் விளக்க நீ அண்டி விளக்கிறவன் என்ன சீட்டுக்கு நோட்டுக்கு நிற்கிறவன் மக்களுக்கு மக்களோட நாட்டுக்கு நிற்கிறவன் இல்லை நாங்கள் நீ அதுக்கான ஆள் இல்லை இந்த நிலைகள் மாறணும்னா உங்களுக்கான ஒரு வாய்ப்பு தான் இருக்குது நீங்கள் இனமாக ஒன்று கூட வேண்டும் இனமாக ஒன்று தான் இதற்கு தீர்வு கிடைக்கும் இந்த அறிவிப்புலையும் இல்லைங்க மறுபடியும் திமுக உனக்கு ரோசன் இல்லையா சூடு சொர்னேன் இல்லையா வெக்க இல்லையா போனால் போட்டுன்டா அந்த ரெண்டு சீட்டு அந்த ரெண்டு எம்எல்ஏ அந்த ஒரு எம்பி எந்த வாங்கி எந்த மயிலை உடுத போற விட்டு தொலை வெளியே வா செத்து போகும்டா வா எத்தனை ஆண்டு காலம் பிஜேபி பூச்சாண்டி காட்டுவ எத்தனை ஆண்டு காலம் பிஜேபியோட பூச்சாண்டி காட்டுவேன் நீன்னு பிஜேபியை பூச்சாண்டி கேட்டு அவனோட எல்லா திட்டத்தையும் நீ ஆதரிச்சிக்க வச்சிருக்கிறேன் எந்த திட்டத்தை நீ எழுத்துருக்கிற இந்தியா எதிர்க்கல ஹிந்திக்காரனை கொண்டு வரான் நீ எந்த தனிப்பட்ட முறையில் போய் அப்படின்னா ஓட்டு கேளு அவன் சொல்லுவான் ஒவ்வொரு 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 சட்டமன்றத்திலும் பேசுவ முப்பதாயிரம் வாக்காளர்களை இறக்குறான் என்ன ஆகும் இஸ்லாமியர் கிறிஸ்தவர் ஆதி தமிழர் இவங்களோட வாக்கு ஒரு கோடி வாக்கு வாக்கு அவனுக்கு போகுது அந்த தைரியத்துல இருக்கிறான் இஸ்லாமியோட பாதுகாப்பில் திமுக கிடையாது விழுக்காடு வாக்கு தாண்டா

கடந்த பாராளுமன்ற தேர்தல் நாற்பது இடத்துல ஒரு இடம் கூட இஸ்லாமியர்கள் திமுக சீட்டு தரல தரலை சீமான் அஞ்சு இடத்துல கொடுத்தாரு நீ தரமாட்ட நீ தரமாட்ட எங்கள் மேலே அவதூறு பிறப்பு ஒரு அஞ்சு அஞ்சு ஐட்டம் வச்சிருக்கிறான் சீமான் இஸ்லாமிய சாத்தான் பழின்னு சொல்லிட்டாரு சீமான் உருது முஸ்லீம்களை பாகிஸ்தான் போய் சொல்லிட்டாரு சீமான் ஏகே செவன்டி ஃபோர் சீமான் ஆமக்கரி சீமான் விஜயலட்சுமி இப்போ சீமான் பிராமண கிடப்பாரு இந்த ஆறு ஐட்டத்தை தாண்டி தான் இருக்கா உனக்கு அவன் இருக்கா கருத்தியலை அப்படியே தெரிவு சாத்தான் பிள்ளை என்று இஸ்லாமிய கருத்தவரை சொல்லிட்டார் எப்படா சொன்னாரு சீமான் சொல்றாரு என் அப்பன் பாஷா இறந்து விட்டார் அவனோட இறுதி மரியாதை செலுத்திடுவதற்காக அண்ணன் கோயமுத்தூர் சென்று இறுதி வணக்கம் புகழ் வணக்கம் வீர வணக்கம் செலுத்திட்டு வாராம் பத்திரிகையாளர் கேக்குறாங்க என் சீமான் நீங்க பாஷா வீட்டுக்கு போனது எதுக்குன்னு அண்ணாமலை கேட்கிறாங்க அண்ணாமார சொல்றாரே எதுக்கு சீமா போயிருப்பாரு போய்ப்பாறே இஸ்லாமியரோட ஓட்ட வாங்க தான் போயிருப்பாரு அப்படினு அண்ணாமலை பதில் சொல்றாரு அதை வாங்கிட்டு வந்து எங்க அண்ணன் கொண்டு வர்றாங்க இப்படி அண்ணாமலை சொல்லிருக்காரே இது என்னடா எங்க அண்ணன் சொல்றாரு ஐயோ அவங்க எனக்கு ஓட்டு போடுவாங்க நான் அங்க போன பாஷா என்ன அப்பன் ஒரே சிறையில் நானும் அவனும் இருந்தோம் ன்றே சொன்னார் சொன்னது மட்டும் இல்ல சொன்னது மட்டும் இஸ்லாமிய சொந்தங்களே அவர்கள் சாத்தான் பிள்ளைகளாக மாறிவிட்டார்கள் ஏன் எது சாத்தானின் செயல் குடிக்க வைத்து கொள்றது சாத்தானின் செயல் மணல் கொள்ளை கனிமாவள கொள்ளை திருட்டு ஊழல் லஞ்சம் இது அத்தனை சாத்தான் செயல் இந்த செயலை செய்யக்கூடிய திமுகவுக்கு வாக்களிக்க நீ சாத்தான் பிள்ளைகளாக மாறிவிட்டார்கள் தான் சொன்னாரு அப்ப திருச்சி திருச்சி அண்ணாடா ஒரு மனுஷன் ஒரு ஆண்டு காலம் ரெண்டு ஆண்டு காலம் ஒரு அவதரத்துக்கிட்டு சமைக்கலாம் பதினைஞ்சு ஆண்டு காலம் ஒரு முழங்குவோம் நாங்கள் எல்லோருக்கும் மாணவர்கள் விடுதலை சாத்தியப்பட வேண்டும் என்றால் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தான் செந்தமன் சீமான் மட்டுதான் வாருங்கள் உறவுகளே நீங்கள் மதமாக போதும் நீங்கள் ஜமாத்தாகின்றது போதும் இனமாக ஒன்று கூடுங்கள் சீமான் கரத்தை கைப்பற்றி இந்த சிறைவாசி பேர் விடுதலை நாங்கள் சாத்தியப்படுத்தோம் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர்